Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 4ல் எலிமினேஷனுக்கான ஒரு விதிமுறைகள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாலே மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் தான். ஸோ இதுவரை 3 சீசன்கள் வந்து வெற்றிகரமாக கம்ப்ளீட் ஆயாச்சு. இந்த 3 சீசன்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். 4வது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 2 தினங்களில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வெளியாகிக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இதுவரை இவங்க தான் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படவே இல்லை. ஸோ இந்த டைம் வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா வைரஸ் பாதுகாப்பு காரணமாக இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி ஆரம்பித்தாலும் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து நாளுக்கு நாள் வெளியாகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலிமினேஷன் அந்த வகையில் வந்து ஒரு சின்ன விதிமுறைகள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு வருஷமும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா சனி மற்றும் ஞாயிறு இந்த 2 நாட்களில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் கமல்ஹாசன் வந்து பங்கேற்பார். ஸோ அந்த வாரம் முழுக்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஹவுஸ்மேட்டுக்கிட்ட வந்து அவர் வந்து ஷேர் பண்ணுவார், நிறையா கொஸ்டின் கேட்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படி எலிமினேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலிமினேஷன் வரும்போது அது வந்து முன்கூட்டியே சமூக வலைதளங்கள் வந்து வெளியாயிடும். ஸோ இது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் வந்து ஒரு புதிய பிளானை வந்து அறிமுகப்படுத்த போகிறாரு. அதாவது இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சனி மற்றும் ஞாயிறு இந்த 2 தினங்கள்லையுமே அந்த கமல்ஹாசன் தொகுத்து வழங்கக்கூடிய அந்த எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் யாருக்குமே அனுமதி வந்து கிடையாது அப்படிங்கிற ஒரு இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த எலிமினேஷன் வந்து யார் ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக லீக் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் வந்து எப்போ அறிவிக்கிறாரோ ஸோ அந்த டைமில் மட்டும்தான் மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இதனால் இந்த பிக் பாஸ் சீசன் 4 பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் டிஆர்பி ரேட்டிங் வந்து ரொம்பவே எகிற போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.